பிரதமர் மோடியினுடைய மிகப்பெரிய தேர்தல் சீட்டிங்கை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள். மம்தா பானர்ஜி அவர்கள் சில ஆதாரங்களை பொதுவெளியில் எடுத்து போட்டுட்டு, தேர்தல் ஆணையத்தை நான் சவால் விடுறேன், முடிஞ்சா நான் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை நீங்க ஆதாரத்தோட இல்லைன்னு மறுக்கணும், இல்லைன்னா தேர்தல் ஆணையம் செயல்பட முடியாது, நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தின் முன்பாக முதலமைச்சரான நான் வந்து போராடுவேன், தர்ணா செய்வோம், முற்றுகையிடுவோம், உங்களை வேலை செய்யவே விட மாட்டோம், ஏன்னா நீங்க மக்கள் விரோதமாக பாஜகவோடு கைக்கூலியாக மாறி செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அதிரடியான பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி தன்னுடைய கட்சிக்காரர்களை விழிப்போட இறங்க சொல்லி சில வேலைகளையும் தொடங்கி இருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் என்ன ஒரு வருஷத்துல எலெக்ஷன் தமிழ்நாட்டோட என்பதற்காக இது தொடங்கவில்லை. என்ன பண்றாங்கன்னா, ஹரியானாலையும் குஜராத்லையும் இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து எந்த ஊர்லலாம் எலெக்ஷன் நடக்குதோ அங்க அவங்கள ஓட்டரா மாத்தி அங்க பாஜகவுக்கு கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறாங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை இன்றைக்கு முன்வைத்து எதிர்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் கிட்டத்தட்ட அந்த கருத்தோடு ஒத்து போகக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. என்ன நடக்கிறது மேற்கு வங்கத்தில்? மோடிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மிகப்பெரிய தலைவலியை ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு அதிரடியான குற்றச்சாட்டோடு இந்தியா முழுமையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பார்ப்போம். ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Mamata accuses BJP of manipulating voters list, warns of indefinite dharna before EC அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. மம்தா பானர்ஜி பாஜக திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து கொண்டு இந்தியா முழுக்க வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, இதுல ஒரு தில்லாலங்கடி வேலையை பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்னென்ன சொல்றாங்க, அதனுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் ஆதாரங்களும் பார்ப்போம். என்ன அப்படின்னா, எங்களுடைய குற்றச்சாட்டு ஒண்ணுதான். குஜராத் அங்க மோடிக்கான அது ஊராக இருக்கிறது. இப்போ ஹரியானால பேக் டு பேக் கவர்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்தவர்கள் மக்களை என்ன பண்றாங்க, அங்கிருந்து கிளப்பி கொண்டு வந்து அவங்களுக்கு எந்தெந்த ஊர்லலாம் எலெக்ஷன் நடக்குதோ, இப்போ நடந்து முடிந்த மகாராஷ்டிரா, அடுத்து டெல்லி, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் கொண்டு போய் அவங்கள வந்து வாடகை வீடு எடுக்கிற மாதிரி தங்குற மாதிரி தங்க வச்சு உள்ளே பூத்தி அவங்களுக்கு அங்கே ஓட்டர் ஐடியை கொடுத்துட்றது. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட உடனே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஓட்டர் ஐடியை கொடுத்துட்டு ஊரில் இருக்கிறத அங்கே மாற்றிக்கிறது. மாற்றிட்டு எலெக்ஷன் போது அப்படியே போய் எல்லாம் பிஜேபி ஓட்டை போட்டு ஓட்டை திருப்புற வேலையை இவங்க எக்கச்சக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை எப்படி மம்தா பானர்ஜி ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க முன்வைக்கக்கூடியது எபிக் நம்பர் அப்படின்னு வாக்காளர் அடையாள அட்டையில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த EPIC number. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எபிக் நம்பருங்கிறது ஒருத்தவங்களுக்கு ஒரு நம்பர். உதாரணத்துக்கு ஆதார் கார்டுன்னு எடுத்தீங்கன்னா 12 டிஜிட் நம்பர் இருக்கா, ஒருத்தவங்களுக்கு ஒரு நம்பர் உங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் அந்த நம்பர் கிடையாது. இந்தியா முழுக்க அந்த ஒரு நம்பரை சொன்னால் அது நீங்கள் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அது அப்படின்னுட்டு அவங்க சொல்றாங்க இல்லையா, யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு. அந்த மாதிரி எபிக்ங்கிறது ஓட்டர் ஐடிக்கு அப்படின்னு பிஜேபி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. ஸோ இப்போ என்ன சொல்றாங்க மம்தா பானர்ஜி, ஒரே எபிக் நம்பரோட பல ஸ்டேட்ல ஆட்கள் இருக்காங்க. அப்போ ஒரே ஆள் எப்படி 3 ஸ்டேட்ல ஓட்டு வச்சிருக்க முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்கள கொண்டு போய் பிஜேபி உள்ள புகுத்துறத தேர்தல் ஆணையம் தெரிஞ்சே அலோவ் பண்ணுது, இல்லை தேர்தல் ஆணையம் இதுக்கு துணை போகுது, அவங்க தான் இந்த மொத்த வேலையும் பக்காவாக செஞ்சு தராங்க கூட நின்று கைக்கூலியா மாறி அப்படின்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டை அவங்க கிளப்புறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் இதற்கு முழுக்க முழுக்க துணை இருக்கிறது. மேற்கு வங்கத்துல அடுத்த ஆண்டு இப்ப மம்தா பானர்ஜி அவர்கள் 3வது முறையாக முதலமைச்சராக இருக்கிறார். அதாவது அவங்க 3 முறை முதலமைச்சர்னா 15 ஆண்டு கால ஆட்சி காலம் இப்போ முடிய போகுது அடுத்த வருஷத்தோட. ஸோ அவங்களுடைய 4வது முறை அவங்க ஜெயிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது மேற்கு வங்க மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அதெல்லாம் அவங்க கையில் இருக்கக்கூடியது. ஆனால் எலெக்ஷனுக்கான வேலைகள், பிரச்சாரங்கள், கட்சி கூட்டம், இப்படி பல விஷயங்களை அவங்க கூட்டி பேசும்போது தான் இந்த குற்றச்சாட்டையே எழுப்புறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய பொதுக்கூட்டத்திலே இந்த கூட்டத்தை வெளிப்படையா நான் வைக்கிறேன் அப்படின்னுட்டு வைக்கிறாங்க. பிஜேபி எப்படி பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. தேர்தல் ஆணையம் இப்போ கடைசியாக இந்த இருந்த தேர்தல் ஆணையர் ரிட்டையர் ஆயிட்டார் இல்லையா, ராஜீவ் குமார், அவர் நான் பதவி முடிச்சு நான் இமயமலைக்கு போயிடுவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ ரிட்டையர் ஆகி எங்கே போனார்னு தெரியல. பட் அடுத்து ஞானேஷ்குமார் அவர்களை தலைமை தேர்தல் ஆணையராக போட்டிருக்காங்க. இந்த ஞானேஷ்குமாருங்கிறவர் கடந்த காலத்தில் அமித்ஷா அவர்களுடைய உள்துறையில செயலாளராக இருந்தவர் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஆர்டிகல் 370 நீக்கிய போது அங்க இருந்துகிட்டு பல வேலைகளை அவர் காய் நகர்த்தியவர் அப்படிங்கிறதும் உள்துறையினுடைய சார்பில் அமித்ஷா அவருடைய விசுவாசிங்கிறதுனால தான் போட்டாங்கிற குற்றச்சாட்டு அரசியல் ரீதியாக வெளிப்படையாக இருக்கிறது. ஸோ இப்படியான மனுஷனை எதுக்கு போட்டாங்க, இதெல்லாம் செய்யறதுக்கு தான் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அடுத்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த எபிக் நம்பருங்கிறது இதை வச்சு நீங்கள் கோல்மால் பண்ணுறீங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இது பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படின்னா, கடைசியாக போன மே மாதம் மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடக்குது. எதிர்கட்சி கூட்டணி அங்கே இருக்கக்கூடிய 48ல் கிட்டத்தட்ட 30 சீட் வரைக்கும் அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்படியே அடுத்த 6 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வருது. எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவுக்கு தோத்து போயிடுறாங்க இந்தியா கூட்டணி. ஆளுங்கட்சி ஆட்சியை பிடிக்குது. இதே போல் அப்படியே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா டெல்லி கெஜ்ரிவால் திரும்ப திரும்ப ஜெயித்திருந்தார். இந்த முறை கெஜ்ரிவாலே தோத்துட்டார். அவருடைய கெஜ்ரிவாலேன்னா அவரே எம்எல்ஏ ஆக முடியாமல் தோத்து போயிட்டாரு. உள்ளுக்குள்ள பல வேலைகள் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஓட்டர்ஸை உள்ள போட்டது தான் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லிட்டு, மேற்கு வங்கத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கிற பகீர் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு, இதை நீங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா நான் 2006 நிலத்துக்காக 26 நாள் உண்ணாவிரதம் இருந்து போராடியவள், என்னுடைய அரசியல் வரலாறு அப்படிதான் இருக்கு, நில உரிமையை மக்களுக்காக நிலத்தை கையகப்படுத்தக்கூடாதுன்னு எதிர்த்து போராடியவள், இன்னைக்கு இந்த மக்களுடைய தேர்தல் ஒழுங்காக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய மக்களுக்காக நான் வந்து தேர்தல் ஆணையத்தின் முன்பாக மிகப்பெரிய காலவரையற்ற தர்ணாவை என்னால் தொடங்க முடியும். Then we can start a movement against the election commission to மக்கள் போராட்டமாக நாங்கள் இதை மாற்றுவோம் என்று மம்தா பானர்ஜி மிக கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். We can go for a dharna before the election commission office for an indefinite period to press for a demand to correct voter roll and remove fake electors அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ மம்தா பானர்ஜி ரொம்ப தெளிவாக நேரடியாக அடிக்கிறார். இது முழுக்க முழுக்க பாஜக உள்ள இருந்துக்கிட்டு தான் இந்த வேலையை பார்க்குது அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாகவே டேரிங்காக அடிக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய மெயின் விஷயமாக இருக்கிறது. இதனோட சேர்த்து அவங்க சொல்கிறாங்க, வேற ஊர்ல இருந்து, அதாவது அந்நியர்கள், இந்த இடத்துல மாற்று பகுதியைச் சேர்ந்தவர்கள், மாற்று பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்கள், இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் உள்ள வந்து இந்த மண்ணில் யார் ஜெயிக்கணும் தோக்கணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ண அனுமதிக்க முடியாது அப்படின்னு மம்தா பானர்ஜி ஒரு டேரிங்கான விஷயத்த பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த முறை 294 சீட்டில் அவங்க 215 சீட் வரைக்கும் ஜெயிச்சாங்க. இந்த வரக்கூடிய நான்காவது முறை நான் ஜெயிக்கும் பொழுது 215 சீட்டுக்கும் மேலே தான் ஜெயிப்போம்ல அவங்க அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாங்க. இதை அப்படியே நம்ம ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா இதுக்கு அடுத்த கட்டமாக, அதாவது இப்போ என்னன்னா தன்னுடைய கட்சியினருக்கு இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் இருக்கு, நம்ம இவ்வளோ ஜெயிப்போங்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் அடுத்து இப்போ கட்சிக்காரங்களுக்கு ஒரு டோஸ் விழுது, நீங்கள் உங்களுடைய பூத் வைஸாக வேலைகளை துரிதப்படுத்துங்க. என்ன அப்படின்னா உங்கள் ஊரில், உங்கள் பகுதியில், உங்களுடைய வார்டில், உங்களுடைய அந்த வார்டுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய சப் கிளாசிஃபிகேஷனில் நீங்கள் பாகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் பாகத்தில் யார் யார் இருக்கா, எத்தனை பேர் புதுசாக சேர்த்துருக்காங்க, கடந்த 3 மாதத்தில் சேர்க்கப்பட்டது எவ்வளோ, எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிச்சு சேர்க்கப்பட்டது எவ்வளோ, இதில் எத்தனை பேர் இந்த ஊருக்காரங்க, எப்படி ஆட் ஆன் ஆயிருக்குங்கிற பேட்டர்னை ஒட்டுமொத்தமான திரிணாமுல் கட்சியினுடைய கேடஸ், அந்தந்த ஊர்ப்புற நகர்ப்புற பகுதி இல்லை இருக்கக்கூடிய ஆட்கள் இதை உடனடியாக செக் பண்ணிட்டு ரிப்போர்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் உத்தரவுகளையும் விட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய கேர்லெஸ்னஸ் அப்படிங்கிற விஷயங்கள் ஏற்றுக்க முடியாது. பூத்து டு பூத்து நீங்கள் இந்த டேட்டாவை எடுத்து ஒர்க் பண்ணணும். I'm giving 10 days to the Trinamool workers leaders for examining the voter list. அடுத்த 10 நாட்களுக்குள் இது எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சு ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டை கொடுக்குறீங்க. தேர்தல் ஆணையத்தை நம்ம ஸ்தம்பிக்க வைக்கிறோம். நேராக டேட்டாவோட தூக்கி அவங்க முகத்தில் அடிச்சோம்னா அவங்க எப்படி மறுக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு போராட்டத்துக்கு டேரிங்காக இறங்கியிருக்கிறார் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபியினுடைய இந்த விஷயங்கள் இதெல்லாம் அவங்க பேசிட்டு அங்கேருந்து கொண்டு வரக்கூடியது இவங்களுடைய வேலை திட்டமாக இருக்கிறது என்பது மம்தா பானர்ஜி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதில் சொல்லிச்சு பாருங்க, அதுதான் இன்னும் ஹைலைட் ஆனது. என்ன அப்படின்னா, இதுலேயே 2 ஸ்டாண்ட் இருக்கு. மாநில தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் சொல்லுது, மத்திய தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் சொல்லுது. என்னங்க ஒரே தேர்தல் ஆணையம்னா ஒரே வாய்ஸில் தானே பேசுவோம், அது எப்படி 2 பேர் 2 வாய்ஸில் பேச முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு வேளை தோணலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க, உடனே மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி மாநில தேர்தல் ஆணையம், ஏன்னா உள்ளூரில் இருக்கிற ஆளை வச்சு தானே அவங்க இது பண்ணுவாங்க. பிஜேபியை திட்டினதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணாங்களா இல்லை தேர்தல் ஆணையத்தை திட்டினதுக்கு ரியாக்ட் பண்ணாங்களாங்கிறது தனி கேள்வி. பட் உடனடியாக அவங்க மாநில தேர்தல் ஆணையர் சொல்லுகிறார், இது வந்து உண்மை கிடையாது, உண்மைக்கு புறம்பானது, இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இது வந்து ஒரு ஃபேக் கிளைமாக இருக்கிறது, அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டு அப்படின்னு தான் நாங்கள் பார்க்க முடியும்னு உடனடியாக பதறிக்கிட்டு அவங்களுடைய தேர்தல் ஆணையர் என்ன பண்றாரு, இதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்றாரு. அதே நேரத்தில் ஒரு ஹோல்டு அடித்தோம் அப்படின்னா, இங்கே ரிவர்ஸில் வந்தோம்னா மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக மாற்று கருத்தை மத்திய தேர்தல் ஆணையம் வைக்கிறது. The new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. Having same EPIC number does not duplicate or fake voters, Election Commission of India. தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது, ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கு ஒரே நம்பர் இருக்கு அப்படின்னா எபிக் நம்பரு, அது வந்து ஃபேக் இல்லைன்னா டூப்ளிகேட்னு சொல்ல முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் இப்போ என்ன விளக்கம் கொடுக்குது அப்படின்னா, ஒரே நம்பர் ரெண்டு இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குது, ரெண்டுக்கும் மேற்பட்ட இடத்துல கூட இருக்கலாம், ஏன்னா மாநில தேர்தல் ஆணையங்கள் தான் இந்த எண்ணை கொடுக்குது அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இப்போ திரிணாமுல் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரே நம்பரில் பல பேர் இருக்காங்கிறத ஒத்துக்கிறீங்க, தேர்தல் ஆணையமே இதை இப்போ ஒத்துக்குச்சு அப்படின்னு தானே நம்ம எடுக்கணும் என்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். இப்போ என்ன பண்ணுறோம், இப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு 2019 தேர்தல் ஆணையம் என்ன போட்டிருக்கு பாருங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இருந்து தான் நம்ம அந்த ட்வீட்டை எடுத்திருக்கோம். அதில் போடுறாங்க ஜூன் 2019, 25 ஜூன் 2019 ஒரு ட்வீட் இருக்கு, அதை பாருங்க. எபிக் கார்டுனா என்னன்னு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க இல்லையா, இதே தேர்தல் ஆணையர் என்ன பேசுச்சுன்னு பாருங்க. EPIC number is your voter card number, voter கார்டோட நம்பரையா எபிக் நம்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, every EPIC or electoral photo identity card has unique EPIC number. ஒரு கார்டுக்கு ஒரு எபிக் நம்பர் தான், அந்த எண் வேற எதுக்குமே இருக்காது, அது ஒன்றுக்கு மட்டும்தான். Which can be used to check one's name in the electoral roll. Apart from EPIC, there are 11 alternative photo identity documents அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. Which ID you carry to vote அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் 2019 சொல்லுது யூனிக், ஒரு ஓட்டருக்கு ஒரு நம்பர், அந்த நம்பர் அவருக்கு மட்டும்தான்னு இதே தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. அப்புறம் என்னங்க 5 வருஷம் கழிச்சு 6 வருஷம் கழிச்சு பிஜேபிக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்ட உடனே இல்லை இல்லை எபிக் நம்பர் ஒரே நம்பரே பலருக்கும் இருக்கும் அப்படின்னா அது எப்படி யூனிக் ஆகும்? அப்போ தேர்தல் ஆணையம் இவ்வளோ நாள் சொன்னதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற கேள்வி வருது. பொண்ணு போன 5 வருஷமா நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க, இல்லை இப்போ பொய் சொல்லி ட்ரை பண்ணும்போது மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ 5 வருஷமா நீங்கள் எப்படி கிளைம் பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் ஆணையர்கள்லாம் விவரம் புரியாமல் இருந்தாங்களா? இப்போ மோடிஜி 3வது முறை ஜெயிச்ச பிறகு தான் பலதும் உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு இந்த இடத்துல தான் எழுது. தேர்தல் ஆணையம் இப்போ இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலும் வருது. ஸோ இதை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திரிணாமுல் கட்சியை இப்போ சொல்லுகிறது, மம்தா பானர்ஜி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இவர்கள் இதை திசை திருப்புகிறார்கள். உள்ளபடியே தேர்தல் ஆணையத்தில் சேர்த்து பிஜேபி சீட்டிங் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஏன்னா அவங்களே ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை திரிணாமுல் கட்சி எடுக்கிறது. அப்போ நம்ம அதுக்கான செய்திகள் கூட பார்ப்போம். த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. ECI statement on EPIC duplication proves Mamata's allegation of poll fraud are true, Trinamool. ECI clarification அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக டேமேஜ் கண்ட்ரோல். அதாவது ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோம், நான் அதை விட முக்கியமாக மோடிஜி மாட்டிக்கிட்டாரு, இது இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி போயிடும், அதனால் ஏதாவது சொல்லி ஏதாவது பண்ணி மோடிஜியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் டேமேஜ் கண்ட்ரோலாக. ஐயோ வெளியில் தெரிஞ்சிருச்சு, விஷயத்தை முழுக்க யாராச்சும் ஆராய்ஞ்சி எடுத்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம மாட்டிப்போம் அப்படிங்கிற ஒரு இடம் வர்றதுனால வேக வேகமாக இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு இவங்க ஒரு பக்கமும், இதில் ஏன் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. லோக்கலில் என்ன சொல்கிறாரு, அவர் பாஞ்சிக்கிட்டு மாநில தேர்தல் அதிகாரி கிடையவே கிடையாதுங்கிறாரு. அப்போ மத்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் இல்லையா, இல்லை ரெண்டு பேருமே பிஜேபி கட்டுப்பாட்டில் வெவ்வேறு குரலில் பேசுகிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் அவங்க எழுப்புறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த யூனிக் ஐடி இருக்கா இல்லையாங்கிறது விஷயத்தில் மமதா அவர்களுடைய அந்த குரலோடு காங்கிரஸ் கட்சியும் இப்போது இணைந்திருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரிண்ட்ல ரிப்போர்ட்டான ஒரு பீஸை பார்க்குறோம். Congress finds common ground with TMC, alleges voter list manipulation by BJP in connivance with EC. தேர்தல் ஆணையத்தோடு ஒன்றா இணைஞ்சு இதை வந்து வெறும் ஒரு ஸ்டேட் ரெண்டு ஸ்டேட் இல்லை, இந்தியா முழுக்க செய்யறதுக்கு தேர்தல் ஆணையம் மையமாக இருந்து துணை போயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் இப்போது வைத்திருக்கிறார்கள். டீசென்ட்ரலைசேஷன் மேனுவல் மெக்கானிசத்தினால் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சு. அப்போ அந்த ப்ராசஸ்க்குள்ள அவங்க ஒரு நூலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ காங்கிரஸ் சார்பில் இந்த யார் முன்னெடுக்கிறா அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தல் தோல்விக்கு பிறகுதான். அந்த குழுவுக்கு பெயர் ஈகிள் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. Empowered action group of leaders and எக்ஸ்பர்ட்ஸுங்கிறது தான் ஈகிள். இந்த ஈகிளில் பல மூத்த தலைவர்கள், கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், முன்னாள் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், இப்படி பலரும் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேலையே தேர்தல் ஆணையத்தில் எப்படி எப்படிலாம் இது நடக்குது, அதாவது பிஜேபி தேர்தல் ஆணையத்தை எப்படிலாம் தப்பாக பயன்படுத்துது அப்படிங்கிறது தொடர்பாக ஆய்வு பண்ணி ஆதாரங்களை கொண்டு வந்து சட்ட ரீதியாக கொண்டு போகிறதுலேருந்து பொலிட்டிக்கலாக அதை கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குழுவையை அமைச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லி திரிணாமுல் கட்சி முன்னெடுத்தவுடன் அதை குறித்து அவங்களும் இப்போ சொல்கிறாங்க, the cover is now blown, it is clear that the ruling BJP wins or attempt to win elections by manipulating voter list in connivance with the election commission. This is why the process of appointment of election commissioner is so critical to the Narendra Modi government that it subverted a Supreme Court ruling to have a balanced committee to appoint election commissioners அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு இப்போதான் காங்கிரஸ் கரெக்டான பாயிண்ட்டை பிடிக்குது. மோடி அவர்களுக்கு ஏன் இவ்வளவு பயம் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை வச்சு தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மோடிக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அதனால தான் உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்த பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, the constitutional bench of the Supreme Court, 5 நீதிபதிகள் அமர்வு கொடுத்த தீர்ப்புக்கு என்ன சொல்லிட்டாங்க, சீஃப் ஜஸ்டிஸை உள்ள வச்சுக்கோங்க, இந்த பக்கம் பிரதமர், அந்த பக்கம் எதிர்கட்சி தலைவர்னு வச்சுக்கோங்கன்னு அவர் பதறி போயிட்டாரு. தேர்தல் ஆணையரை வச்சு தான் நம்ம ஜெயிக்கணும், அதற்குள்ள அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒருத்தரை போட்டாங்கன்னா நமக்கு எப்படி அவர் வேலை செய்வார், அது வேலைக்கே ஆகாது. அப்போ என்ன பண்ணணும், சீஃப் ஜஸ்டிஸை தூக்கி வெளியே போடு. எப்படி போடுறது, பார்லிமெண்ட்டை கூட்ட முடியாது, உடனடியாக அவசர சட்டம் போடுங்க. குடியரசுத் தலைவர் நம்ம ஆள் தானே, நம்ம கட்சியினுடைய சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே, அவசர சட்டம் போடு, போட்டால் அவங்க கையெழுத்து போடுவாங்க, போட்டுட்டாங்க. உடனடியாக இந்த நாட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸை நாங்கள் விலக்கி வைக்கிறோம். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்கட்சி தலைவர் அது யாரோ அப்போ யார் இருக்காங்களோ வந்துக்கிட்டோம். இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த 3 பேரில் 2 பேர் ஒருத்தரை செலக்ட் பண்ணாங்கன்னா அவர் தான் தேர்தல் ஆணையர். அதாவது மோடியும் அமித்ஷாவும் யாரை சொல்கிறார்களோ பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவங்க தான் அப்படின்னு சட்டத்தை மாற்றிடுவோம். சட்டத்தை மாற்றியாச்சு. அடுத்தது அந்த அவசர சட்டம் 6 மாதம் தான் இருக்கும். பார்லிமெண்ட்டை கூட்டி எதிர்கட்சியில் 150 பேரை சஸ்பெண்ட் பண்ணி மொத்தமாக வெளியில் அனுப்பிடு, மீதி இருக்க நம்ம ஆட்களே சேர்ந்து ஓட்டு போட்டு சட்டமாக்கிங்க, சட்டமும் இயற்றியாச்சு, அப்போ அதுதான் இனிமேல் சட்டம் அப்படின்னு பார்லிமெண்ட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா விதமான ஜனநாயக விஷயங்களையும் குழி தோண்டி புதைத்து விட்டு நீங்கள் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுல மோடி அமித்ஷாவுக்கு தான் கண்ட்ரோல் இருக்கணும்னு எடுக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி தான் ஏதாவது வேலையை பார்ப்பீங்க அப்படிங்கிறது நாங்கள் கெஸ் பண்ணது தான் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க வராங்க. அப்போ டிஎம்சியினுடைய சீஃப் சொன்ன பிறகு இந்த இடத்துக்கு காங்கிரஸும் வருகிறது. அபிஷேக் பானர்ஜி அவர்களுடைய விஷயங்கள், TMC was prepared to contest election alone if Congress was willing to explore seat sharing, placing the responsibility on the. அது கடந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனித்தனியான விஷயங்கள் போச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்துக்கலாமா திரிணாமுல் கட்சியோட அப்படிங்கிற பேச்சுகள் போச்சு. சிபிஎம்மை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்கள வீழ்த்தி தான் வந்திருக்கோம், அதனால் அவங்கள அகாமடேட் பண்ண முடியாதுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அப்புறம் இவங்க தனித்தே போட்டிக்கிட்டாங்க, காங்கிரஸும் சிபிஎம் தனியாக போனாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி நடந்துச்சு. அதில் அந்த அம்மையார் அவர்கள் ஒரு ஒரு வெயிட்டான அளவுக்கான எண்ணிக்கையோட அவங்க வெற்றி பெற்று வந்துட்டாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ ஆனால் அதை தாண்டி இப்போ அதுக்கு பிறகு பல நேரங்களில் 2 கட்சிகளும் ஒரே புள்ளியில் எங்கே அப்படின்னா அங்கே திருவண்ணாமலையில் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் வந்ததில்லை. பட் அதுக்கான ஒரு சூழலாக இது வந்திருப்பதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இவங்க இதுக்கப்புறம் இணைவாங்களா இல்லையா, 26 தேர்தல் தனித்தா கூட்டணியா, இந்த விஷயம் இப்போ பிரச்சனை இல்லை. எதிர்கட்சிகள் ஒரே குரலாக வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அங்கே திரிணாமுல் கட்சியினுடைய ராஜ்யசபா மூத்த தலைவர் டெரிக் ஓபிரைன் அவர்கள் இது தொடர்பாக அவர் ஒரு பிரஸ் மீட் வச்சு எலாபரேட்டாக கொண்டு போயிருக்காரு. இது ஆல் இண்டியா லெவலில் அடுத்து நகர்த்துவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா அடுத்த ஆண்டு மிக முக்கியமான தேர்தல் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இருக்கிறது, கேரளாவுக்கான தேர்தல் இருக்கிறது, மேற்கு வங்கத்துக்கான தேர்தல் இருக்கிறது, அஸ்ஸாமுக்கான தேர்தல் இருக்கிறது, புதுச்சேரிக்கான தேர்தல் இருக்கிறது. இதில் நீங்கள் பாண்டிச்சேரி ஒரு யூனியன் டெரிட்டரின்னு எடுத்துக்கலாம். இல்லை சரி ஓகே, அது பிஜேபி ரூலிங்கில் இருக்குது, அசாம் பிஜேபி ரூலிங், மற்ற 3 எதிர்கட்சிகளுடைய மாநிலங்கள். இப்போ மம்தா பானர்ஜியுடைய இந்த குற்றச்சாட்டு இதனுடைய வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னா இதை எல்லாருமே ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல், ஒரு தேவை உருவாகி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதை வரும் காலங்களில் எப்படி அதை மூவ் பண்ணுறாங்க, இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி மென்னு முழுங்கி பதில் சொல்லுது, இதே குற்றச்சாட்டை மகாராஷ்டிராவில் வச்சதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயங்களும் இருக்கிறது. சட்ட ரீதியாக நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வரும் நாட்களில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.